Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான எல்லாத்துக்குமான சைட் டிஷ் உளுந்து அப்பளம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பெரிய கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எல்லாத்தையுமே நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சால்ட், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கையால் நல்லா அழுத்தி கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாவை ஒரு பேப்பரில் சேர்த்து மத்தில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. சின்ன உரல் கல் இருந்துச்சுன்னா அதில் சேர்த்து கூட நீங்கள் இடித்து எடுத்துக்கலாம். மாவை எந்த அளவுக்கு இடித்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக வரும். அப் அதே அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் தடவி நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணும்போது மாவு பாருங்கள், இப்போ நல்லா சாஃப்டாகி வந்துருச்சு. இதே மாதிரி திருப்பி திருப்பி நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆகுற வரைக்கும் இடித்து எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா மெலிசாக உருட்டி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா தேய்ச்சி நல்லா மெலிசாக உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு மெலிசாக உருட்டி எடுத்ததுக்கப்புறமா கத்தியை வச்சு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பீஸ் எடுத்து உளுந்து மாவில் தடவி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம அப்பளம் செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு மணி நேரம் போல் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண அப்பளத்தை சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான உளுந்து அப்பளம் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. கடையில் வாங்குகிற டேஸ்ட்லேயே சூப்பராக இருக்குங்க. வீட்டிலே நீங்கள் செஞ்சு அசத்திடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.